சிறுவர் துஷ்பிரயோகம், மகளிர் துன்புறுத்தல் என்பவற்றை இலங்கையிலிருந்து ஒழித்தல் தொடர்பாக இருநூற்று ஐம்பது சொற்களுக்குள் பகுப்பாய்வு கட்டுரை எழுதுக. இலங்கையில் சிறுவர் துஷ்பிரயோகம் மற்றும் மகளிருக்கு எதிரான வன்முறை ஆகியவை சமூகத்தின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் இரண்டு பாரதூரமான பிரச்சினைகளாகும். இந்த பிரச்சினைகளை வேரோடு களைய சட்டரீதியான நடவடிக்கைகளும் சமூக விழிப்புணர்வுகளும் அவசியம். முதலில் தற்போது உள்ள சட்டங்களை கடுமையாக்கி, குற்றவாளிகளுக்கு விரைவான மற்றும் கடுமையான தண்டனைகளை கடுமையான தண்டனைகளை தாமதமாக்குவது பாதிக்கப்பட்டவருக்கு நீதியை மறுப்பதாக அமைந்து விடுகிறது. இதனை தடுக்க நீதிமன்ற நடைமுறைகளை எளிமைப்படுத்தி விசாரணைகளை துரிதப்படுத்த வேண்டும். மேலும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பான சம்பவங்களை வெளிப்படையாக புகாரளிக்கக்கூடிய பாதுகாப்பான பொறிமுறைகளை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும். சட்டத்தையும் மீறியும் சமூகம் தனது பங்கில் விழிப்படைய வேண்டும். கல்வி மற்றும் விழிப்புணர்வு திட்டங்கள் மூலம் வன்முறை ஒரு குற்றச்செயல் என்பதைப் பற்றி சிறுவயதிலிருந்தே பாடசாலைகளில் கற்பிக்க வேண்டும். பாலின சமத்துவம், மரியாதை மற்றும் ஒருவருக்கொருவர் காட்டும் கண்ணியம் பற்றிய விழுமியங்களை குடும்பங்கள் மத்தியில் விதைக்க வேண்டும். மது மற்றும் போதைப்பொருள்கள் பாவனைகளுக்கும் வன்முறைக்கும் உள்ள தொடர்பை குறைக்கவும் நடவடிக்கைகள் தேவை. சிறுவர் மற்றும் மகளிர் மீதான வன்முறைகளை ஒழிப்பது என்பது ஒட்டுமொத்த சமூகத்தின் பொறுப்பாகும். சட்டம், காவல்துறை, சமூகம் மற்றும் குடும்பங்கள் இணைந்து செயல்படும்போது மட்டுமே இந்த வன்முறைகள் அற்ற பாதுகாப்பான இலங்கையினை உருவாக்க முடியும்.